நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? நேச்சுரலாக அந்த ஹீமோகுளோபின் லெவல் நம்ம உடலில் குறையும் போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்னென்ன டேஞ்சரஸ் கண்டிஷன் இதில் இருக்குது, இது எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 ஆர்கனும் மேஜர் ஆர்கன்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு நார்மலாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். ஆர் இன்டர்னல் ப்ளீடிங் ஏதாவது இருக்கான்றதும் தெரிஞ்சுக்கணும். ஸோ பைல்ஸ், ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் இருக்குது, மோஷன் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீடிங் ஆகும், இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி இன்டர்னலாக நமக்கு வந்து இன்டெஸ்டைனில் அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, பெர்ஃபரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப வந்து அல்சர் ஃபார்ம் ஆகிட்டு வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயரே அது வந்து அரிக்கிற மாதிரியோ ப்ளீடிங் அதில் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக இதை நம்ம செக் பண்ணிக்கிட்டே மாதிரி நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய நமக்கு மாற்றங்கள், ஸோ என்னென்ன மாற்றங்கள் தெரியுது, ஹீமோகுளோபின் குறைவினால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்றதை நம்ம ரொம்ப தெளிவாக ஈஸியாக நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்? நேச்சுரலாக அந்த ஹீமோகுளோபின் லெவல் நம்ம உடலில் குறையும் போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்னென்ன டேஞ்சரஸ் கண்டிஷன் இதில் இருக்குது, இது எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாக ஹீமோகுளோபின் லெவல் குறையும் பொழுது நம்ம உடலில் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மூச்சு வாங்குறது, ஸோ பெரும்பாலும் இந்த மூச்சு வாங்குற தொந்தரவு எல்லாருக்குமே இருக்கும். நான் பார்க்குறதுக்கு ஹெல்த்தியாக தாங்க இருக்கேன், நல்லா பாடி வெயிட் ஒரு 80 கிலோ கிட்ட இருக்கிறேன், ஸோ 80 kgs நான் இருக்கிறேன், இருந்தால் எனக்கு எப்படிங்க அனிமியா இருக்கும், ரத்த சோகை இருக்கும், இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம இருக்கிறோம்னு நினச்சிட்டு இருந்தாலும் ஹீமோகுளோபின் லெவல் நிறைய பேருக்கு குறைவாக இருக்குது, எஸ்பெஷலி லேடிஸ். ஸோ லேடிஸ்க்கு எவ்ரி மந்த் பீரியட்ஸ் சைக்கிள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பீரியட்ஸ் நார்மலாக இருந்தாலும் எக்ஸஸ் ப்ளீடிங் நடக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எக்ஸஸ் ப்ளீடிங் அதுவும் டியூரிங் அந்த மெனோபாஸ் டைமில் நமக்கு எக்ஸஸ் ப்ளீடிங் இருந்ததுன்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெகுலராக நம்ம அதை செக் பண்ணிக்கணும். ஸோ அடிக்கடி மூச்சு வாங்குதல் மாதிரி இருக்குது, முகம் வெளிரி போன மாதிரி இருக்குது, கண்களில் கொஞ்சம் பார்வை குறைபாடோ இல்லை டக்குன்னு நமக்கு வந்து நரைமுடி வந்துருச்சு, கடகடன்னு எனக்கு வந்து நரைமுடி வருதுங்க, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் நம்ம உடலில் தெரியும். அதுக்கப்புறம் ரொம்ப மூச்சு வாங்குது, மாடிப்படி 10 படி ஏறிட்டா மூச்சு வாங்குது, கொஞ்சம் தூரம் நடந்துட்டா மூச்சு வாங்குது, எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, எப்பொழுதுமே உடல் சோர்வாக இருக்கிறது, ஒரு சோம்பேறித்தனம் எப்போவுமே இருக்குங்க. சரி, இதை இந்த ஒர்க் அப்புறம் பண்ணிக்கலாம், இது கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. தூக்கம் சரியாக இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னே அதிகமான பாடி பெயின். ஸோ என்னடா இது தூங்குன மாதிரியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லையே, எப்போவுமே ஒரு பாடி பெயின் இருந்துக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். இதற்கு காரணம் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கிறது தான். ஸோ இந்த ஆர்பிசி செல்ஸ் வர கவுண்ட், ஹீமோக்ரிட் எப்போவுமே நமக்கு நார்மலாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது ஹீமோக்ரிட்டோட வேல்யூ எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆர்பிசி செல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், ஹீமோகுளோபின் இது எல்லாமே நம்ம பார்த்து இதனோட முக்கியமாக பிளேட்லெட்ஸ் கவுண்ட்டும் நமக்கு நார்மலாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப க்ரானிக்காக நமக்கு வந்து இந்த அனிமியா ப்ராப்ளம் இருந்ததுன்னா போன் மேரோ, ஸோ போன் மேரோ ஹெல்த்தியாக இருக்கா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், அந்த எலும்பு மஜ்ஜை 7 உடல் தாதுக்களில் முக்கியமானது மஜ்ஜை, எலும்பு மஜ்ஜை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த எலும்பு மஜ்ஜைகளில் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, லிவர், ஸ்ப்ளீனில், கிட்னிஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 3 ஆர்கனும் மேஜர் ஆர்கன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு நார்மலாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். ஆர் இன்டர்னல் ப்ளீடிங் ஏதாவது இருக்கான்றதும் தெரிஞ்சுக்கணும். ஸோ பைல்ஸ், ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் இருக்குது, மோஷன் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீடிங் ஆகும், இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி இன்டர்னலாக நமக்கு வந்து இன்டெஸ்டைனில் அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, பெர்ஃபரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப வந்து அல்சர் ஃபார்ம் ஆகிட்டு வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயரே அது வந்து அரிக்கிற மாதிரியோ ப்ளீடிங் அதில் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக இதை நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய நமக்கு மாற்றங்கள், ஸோ என்னென்ன மாற்றங்கள் தெரியுது, ஹீமோகுளோபின் குறைவினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்றதை நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி, இந்த உணவு முறை, ஒருவேளை வயிறு புண் இருக்குது, அதே சமயம் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும்னா கவனமாக இந்த கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தணும். முக்கியமாக மணத்தக்காளி கீரை ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வல்லாரை ரொம்ப சிறந்தது, வெந்தயக்கீரை. ஸோ தவறாமல் வெந்தயக்கீரை நம்ம பயன்படுத்தும் பொழுது இது பெஸ்ட் டெமுல்சன்ட் அப்படின்னு சொல்லலாம், அதாவது உள்ளழல் ஆற்றி. ஸோ டெமுல்சன்ட்ன்றதுனால உள்ளே இருக்கக்கூடிய புண்களையும் அது ஆற்றும், ஹீமோகுளோபின் லெவலும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். டெய்லி காலையில் என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக கொஞ்சமாக நீர் ஆகாரம் குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ அந்த நீர் ஆகாரம் இதனோட கொஞ்சமாக சின்ன பீஸ் ஒரு கற்றாழை எடுத்து அந்த சின்ன பீஸை நல்லா மிக்சியில் அரைச்சி இந்த நீராகாரத்தோட கலந்தோ இல்லை மோர், ரொம்ப புளிப்புத்தன்மை இருக்கக்கூடாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் செய்த மோர் எடுத்து இந்த கற்றாழையை சேர்த்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரணும். இந்த கீரைகளை வந்து நான் சொன்ன மாதிரி சமைத்தோ இல்லை சாறு எடுத்தோ நம்ம கொஞ்சம் ஒரு 50 ml அளவுக்கு குடிக்கலாம்.
இதுலேயுமே முக்கியமாக அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வாரம் 3-4 முறையாவது உணவில் சேர்த்துட்டோ, இல்லை இந்த அகத்திக்கீரையோட சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு காலையில் கொஞ்சம் நம்ம குடிச்சிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. உஷ்ணம் குறைய குறைய பித்தம் தணிய ஆரம்பித்து புண்கள் குறையும். அதே சமயம் அகத்திக்கீரையெல்லாம் பார்த்தோம்னா அதிகமான கால்சியம், அயன் நிறைஞ்சிருக்கக்கூடியது. வெந்தய கீரையும் அப்படி தான். ஸோ ஈஸியாக நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் பப்பாளி ரொம்ப சிறந்தது, மாதுளை, அத்திப்பழம் ரொம்ப சிறந்தது. வாரம் 2-3 முறையாவது கேரட், பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் பிளட்டில் ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஜென்ரலாக பார்த்தோம்னா நம்ம உணவு முறையில் சிறுதானிய வகைகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கேழ்வரகு, திணை, சாமை, குதிரைவாலி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெள்ளை சோளம். ஸோ வெள்ளை சோளமும் வந்து பார்த்தோம்னா அதிகமான ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. கால்சியம், அயன் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ வெள்ளை சோளம், கேழ்வரகு இது நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிடும்பொழுது ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். அடிக்கடி மூச்சு வாங்குது, கண் இருட்டல் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ இதனாலேயே தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது உணவு முறையில் இது எல்லாமே நம்ம கவனமாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகை மருந்துகள் இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதிலே பார்த்தோம்னா சீந்தில் நெய் நமக்கு இருக்குது, நெய் சார்ந்த மருந்துகள் நிறைய இருக்குது. இதில் சீந்தில் நெய் நமக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். இதனோட குரு மருந்து வகைகளும் நம்ம சேர்த்து எடுக்கணும். அதாவது பேசிக்காக அன்னபேதி செந்தூரம், இது நமக்கு ஹீமோகுளோபின் லெவலை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுது. ஒரு சின்ன கடுகு அளவு இல்லைன்னா அரிசி அளவு அன்னபேதி செந்தூரம் தினம்தோறும் நம்ம பயன்படுத்துகிறோம். முக்கியமாக இது நம்ம பயன்படுத்தும் பொழுது மருத்துவரை ஆலோசனை செஞ்சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதை நம்ம சூரணங்களோடு சேர்த்தோ இல்லை தனியாகவோ இல்லை சீந்தில் நெய் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதனோட கலந்தோ நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். சிலர் சொல்லுவாங்க, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகவே இல்லைங்க, அப்படியே இருக்குது, இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை வகைகள், முருங்கைக்கீரை, இது எல்லாமே நம்ம உடலை ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி வெஜிடபிள்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் முக்கியமாக பூசணிக்காய் வகைகள் ரொம்ப சிறந்தது. ஸோ வெங்காயம், வெங்காயத்தாள், புதினா, ஸோ இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸை சேர்த்து சாப்பிடும்பொழுது உடலில் நமக்கு நல்லாவே ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த அளவில் ஹீமோகுளோபின் இருக்குன்றதை பார்க்கணும். ஒரு சில பெண்களுக்கெல்லாம் பார்ப்போம், ரொம்ப கம்மியாக 5 கிராம் 6 கிராம் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக சடனாக நமக்கு வந்து பாடியில் கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.